Hi friends, welcome to Tamil Veedu. நான் உங்கள் மதன்குமார். இந்த எபிசோடில் நம்ம ரிவ்யூ பண்ண போகிற வீடு 3.5 சென்ட் லேண்டில் 1050 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டப்பட்ட ஒரு அழகான 2 BHK semi furnished house. North facing சைட்டில் நார்த் ஃபேஸிங்கில் மெயின் டோரை வச்சு car parking, living hall, Pooja room, kitchen, dining, master bedroom, kids bedroom ரெண்டுலேயுமே அட்டாச்சு பாத்ரூம், அது போக அவுட் சைட் பாத்ரூம்னு வீட்டை சூப்பராக பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. ஃபர்தர் டீட்டெயில்ஸை ஷோக்குள்ளே போய் ஒவ்வொன்றா ரிவ்யூ பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் Tamil Veedu channel இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது வடக்கு பார்த்த சைட். வீட்டையும் வடக்கு பார்த்தபடியே கட்டியிருக்காங்க. வீடு அமைஞ்சிருக்கிற மொத்தம் லேண்ட் ஏரியா 3.5 சென்ட், அதாவது 1500 ஸ்கொயர் ஃபீட். சைட் வந்து 30 அடி அகலமாகவும் 50 அடி நீளமாக இருக்குது. பில்டிங்கை வந்து 1050 ஸ்கொயர் ஃபீட்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் மட்டும் பில்ட் பண்ணியிருக்காங்க. இது வீட்டோட front elevation. Dark and light brown கலரில் பிளான் பண்ணி நிறைய டெக்ஸ்டர் ஒர்க்கும் கோல்டன் மெட்டாலிக் ஃபினிஷில் அதுலேயும் டெக்ஸ்டர் ஒர்க் கொடுத்து எலிவேஷனை சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. எலிவேஷனில் கொடுத்துருக்கிற டெக்ஸ்டர் ஒர்க் ஃப்ரண்ட் காம்பவுண்ட் வால்லையும் கொடுத்துருக்காங்க. மெயினில் ரெகுலர் என்ட்ரிக்காக சின்ன கேட்டும் கார் பார்க்கிங்காக பெரிய மெட்டல் கேட்டும் கொடுத்துருக்காங்க. கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே Car Parking சைஸ் 15க்கு 17. நார்த் வெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா 7க்கு 9 அடி சைஸில் பெரிய செட்பேக் ஏரியா விட்டுருக்காங்க. நமக்கு தேவைப்பட்டால் இதில் கார்டன் செட்டப்பும் கொடுத்துக்கலாம். வாட்டர் ஃபெசிலிட்டிக்காக நார்த் ஈஸ்ட் கார்னரில் போர் போட்டு பக்கத்தில் வாட்டர் சம்ப் கட்டியிருக்காங்க. வீட்டோட மெயின் டோரை தேக்கு மரத்தில் ரெடி பண்ணி வடக்கு பார்த்தபடி ஃபிட் பண்ணியிருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே ஸ்பேசியஸ் Living Hall, size 16க்கு 16. தரைக்கு 4க்கு 2 அடி சைஸில் கிளாசி ஃபினிஷ் வெர்டிஃபைட் டைல்ஸ் பதிச்சிருக்காங்க. வெஸ்ட் சைடில் ப்ரௌன் அண்டு ஒயிட் கலர் காம்பினேஷனில் பெரிய உட்டன் டிவி யூனிட் செஞ்சுருக்காங்க. டிவி யூனிட்டில் கீழே பேஸ் கேபினெட்ஸும் சைடில் நிறைய டெக்கரேட்டிவ் எலமெண்ட்ஸ் வைக்கிறதுக்கு வசதியாக நிறைய ஓப்பன் செல்ஸும் கொடுத்துருக்காங்க. சீலிங்க்கு ஜிப்சம் போர்டில் டபுள் லேயர் டைப்பில் அழகாக ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஹாலில் இருந்து சின்ன பேசேஜ் வெளியே என்ட்ராரோ. ஆப்போசிட்டில் நார்த் ஃபேஸிங்கில் Pooja Room, சைஸ் 4க்கு 4.75.
அடுத்து ஹாலில் இருந்து சவுத் ஈஸ்ட் கார்னரில் அமைஞ்சிருக்கிற கிச்சன் வித் டைனிங் ரூம் கென்றாரோ. இதோட டோட்டல் சைஸ் 10க்கு 16. எல் ஷேப்டு டேபிள் டாப்புக்கு கிரானைட் ஃபினிஷிங் கொடுத்து அதில் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் சிங்க் ஃபிட் பண்ணியிருக்காங்க. டேபிள் டாப் கீழே எல்லோ கலரில் கிளாசி ஃபினிஷில் ஃபுல்லாக பேஸ் கேபினெட்ஸ் அமைச்சிருக்காங்க. டேபிள் டாப் மேலே ஓவர் ஹெட் கேபினெட்ஸ் கொடுத்துருக்காங்க. கிராண்ட் லுக்குக்காக எல்லா கேபினெட்ஸ்க்கு ப்ரொஃபைல் ஹேண்டில் மாட்டியிருக்காங்க. சைடில் நிறைய வால் செல்ஃப்ஸும் அதுக்கு மேலே லாஃப்ட் செல்ஃபுக்கு பூரா கபோர்டு ஒர்க்கு பண்ணியிருக்காங்க. அடுத்து பேசேஜில் இருந்து சவுத் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்கிற ஃபர்ஸ்ட் பெட்ரூம் கென்றாரோ. சைஸ் 10க்கு 16. Attached Bathroom சைஸ் 4க்கு 7. Western toilet type. அடுத்து ஹாலில் இருந்து செகண்ட் பெட்ரூம் கென்றாரோ. சைஸ் 8க்கு 11. ஸ்டோரேஜ்க்காக மேலே லாஃப்ட் செல்ஃபும் அது போக கீழே நிறைய வால் செல்ஃப்ஸும் கொடுத்துருக்காங்க. நமக்கு தேவைப்பட்டால் மேலே லாஃப்ட் கபோர்ட், வார்ட்ரோப் எல்லாமே இவங்களே செஞ்சு கொடுத்துருவாங்க. Attached Bathroom சைஸ் 4.25க்கு 8. Wash basin, shower, mano diverter, head faucet, towel bar, closet இந்த மாதிரி எல்லா சானிட்டரி வேர்ஸையும் ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க. படிக்கட்டு கீழே அவுட் சைட் பாத்ரூம் சைஸ் 4க்கு 6. Indian toilet type.
இந்த வீடு Coimbatore இல் Mettupalayam டு Annur ரோட்டில் Pogalur இல் ஸ்ரீராம் நகருங்கிற லேஅவுட்டுக்குள்ளே லொக்கேட்டாக இருக்குது. லேண்டோட சேர்த்து இந்த வீட்டோட total price 42.5 lakhs. Price வந்து negotiable. மற்ற டீட்டெயில்ஸ் அண்ட் சைட் விசிட்டுக்கு வீடியோவில் இருக்கிற ஓனர் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.